ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. பஞ்சமி வந்து தொடங்கிருச்சு. நேற்றைய வீடியோலேயே வந்துட்டு பஞ்சமி எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயங்கிறது, இந்த மெத்தட் வந்துட்டு நீங்கள் பஞ்சமியில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்துட்டு நீங்கள் ரெண்டு விதமாக வந்து பண்ணலாம், சரிங்களா? இப்போ தீர்க்க முடியாத விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருக்கிறவங்க இது வந்து ரெண்டு விதமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. சொல்லப்போனால் இந்த மெத்தட் நான் ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ஃபாரின்லலாம் இந்த மெத்தடை பற்றி நிறைய பேர் செஞ்சு நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அது ஓரியன்டான ஒரு விஷயந்தான். இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் ஃபாரினில் கூட பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமும் கூட. அதனால நம்ம இதை பற்றி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க ஆஷாட நவராத்திரி இந்த பூஜைக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் வராகி அன்னையை ஒரு அலங்காரமாக பண்ணி வச்சு கலசத்தில் அவங்க சுவாமி வந்து கும்பிட்டுருக்காங்க. அது நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது எப்படி இருக்குங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த இமேஜ் தான். அவங்க வந்து VarahiAmman மாதிரி கலசத்தில் வச்சு கண்ணெல்லாம் வச்சு அந்த தேங்காயில் அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. பூஜை அறையிலையும் வச்சு சுவாமி கும்பிட்டுருக்காங்க. இது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வராகி அன்னையை வந்து செஞ்சு வச்சு சுவாமி கும்பிட்டேன் சிஸ்டர், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. உங்ககிட்டயும் கேட்க சொன்னாங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற தகவலுக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் எதுக்கும் ஒரு வாட்டி உங்களுக்கு நேற்றைய வீடியோவில் வந்துட்டு பஞ்சமி எப்போ வருது எப்போ முடியுதுங்கிறத கொடுத்துருந்தேன். மறுபடியும் உங்களுக்கு அது காமிச்சிடுறேன். இந்த டைமிங்ஸை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்துட்டு பஞ்சமி முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும், சரிங்களா? பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு காலையில் 6:10 வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. அதனால் நாளைக்கு முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் எப்படியாவது செஞ்சுருங்க. இல்லைன்னா இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளேயாச்சும் இந்த விஷயத்தை வந்து செஞ்சுருங்க. நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் என்னென்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி, ஒரே ஒரு செம்பருத்தி, டெய்லியும் ஒரு செம்பருத்தி கிடைச்சாலும் பரவாயில்லை. அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு விதமாக வந்து இதை நீங்கள் பண்ணலாம். அதாவது பஞ்சமிக்கு இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு நீங்கள் இதை எழுதி வச்சு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்போ ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சீக்கிரமாக நான் கேட்குற விஷயம் வந்து நடக்கணும், நெக்ஸ்ட் வீக்லேயே எனக்கு நடக்கணும், இன்னும் 3 நாளில் நடக்கணும், 4 நாளில் நடக்கணும், இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லியும் இது ஒரு கால்குலேஷன் பண்ணி, அதாவது ஒரு 11 நாளைக்கு, ஒரு 7 நாளைக்கு, ஒரு 5 நாளில் ரிசல்ட் கிடைக்கணும், 21 நாள் வரைக்கெல்லாம் பண்ணுவாங்க, 48 நாள் பண்ணுவாங்க. இது வந்துட்டு எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும். செம்பருத்தி பூ இருந்தால் போதும் நமக்கு. அது எந்த கலர் பூவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் மெயினாக வந்துட்டு ரெட் கலர் கிடச்சதுன்னா பரவாயில்ல. ரெட்டு அண்டு ஒயிட் இது ரெண்டில் ஏதாவது ஒரு கலர் கிடச்சதுன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். கிடைக்காத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் ஏதாவது ஒரு செம்பருத்தி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை.
இப்போது நீங்கள் எடுக்கிற செம்பருத்தியில் வந்துட்டு 5 இதழ் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு வேணும். செம்பருத்தியில் வந்து அடுக்கு செம்பருத்தியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் 5 இலை செம்பருத்தி இருக்கிறதா இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நமக்கு மெயினாக வேணும். உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து இதுக்கு எந்த ஒரு கணக்குமே கிடையாது. அதாவது பீரியட்ஸ் ஆயிருக்கணும், குளிக்கணும், நான்வெஜ் சாப்பிட்டேன், அந்த மாதிரியெல்லாம் எந்த ரூலுமே இந்த முறைக்கு வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த மெத்தடை பண்ணலாம். உட்கார்ந்த இடத்துல இருந்து கண்ணை மூடிட்டு பண்ணலாங்க. ரொம்ப சீக்கிரம் வந்து இது ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு வந்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ணி இதை முடிக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை நாட்களில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 7 நாளில் முடித்தா பரவாயில்லை, ஒரு 5 நாட்களில் முடித்தா பரவாயில்லை அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த மந்திரத்தை ஒரு 5 வாட்டி நீங்கள் சொல்லணும். 5 வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை, அதாவது உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ, கடன் பிரச்சனை சரியாகணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்துக்காக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். 2-3 விஷயங்களை அடுத்த டைமில் இந்த முறைக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயந்தான் நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு அந்த மந்திரத்தை உங்களுக்கு காமிச்சிடுறேன். அது எப்படி இருக்குங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துருங்க. இதுதான் அந்த மந்திரம். அகம் ஸ்ரீம் க்ரீம் வரவர ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி எத்தனை நாட்களுக்குள்ள உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் 2 விதமாக பண்ணலாம்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை வந்துட்டு நீங்கள் பஞ்சமிக்கு செய்கிறீங்கன்னா இந்த பஞ்சமியில் நீங்கள் எழுதி வச்சு செய்கிறது அடுத்த பஞ்சமிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதற்கு அடுத்த பஞ்சமிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி 5 பஞ்சமி 3 பஞ்சமி நீங்கள் வேண்டிட்டு செய்கிறதா இருந்தால் அப்படி செய்யலாம். எமர்ஜென்சியாக இருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. ஸோ ரெகுலராக செய்கிறது கூட உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். பஞ்சமிக்கு விட்டவங்க மற்ற எந்த நாட்கள் அதை செய்யலாம்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். நாளைக்கு கூட ஆடி வெள்ளி தான், நீங்கள் அதில் கூட செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த 2 நாட்கள் அல்லது பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் கூட தாராளமாக இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இப்போ இந்த மந்திரம் சொன்னோம் இல்லைங்களா, மந்திரத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு செம்பருத்தி நம்ம வீட்டில் இருக்கிறத உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் கையில் வச்சிருக்க இந்த செம்பருத்தியில் ரெட் கலர் செம்பருத்தி, இதில் வந்து 5 இதழ்கள் வந்து இருக்குது. இப்போது நம்ம செய்ய போகிற விஷயம் என்னென்னா, இந்த 5 இதழ்களையும் தனித்தனியாக பிரிச்செடுத்து அதில் நம்ம கோரிக்கையை வந்து நம்ம எழுதி வைக்கணும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு உங்கள் வீட்டில் வந்துட்டு வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ பார்த்து உட்காந்து ஒரு மூலையில் அமைதியாக மனசார என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு இந்த விஷயத்த நீங்கள் செய்யலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு செய்யலாம், இல்லைன்னா வராகியன்னைக்கிட்ட வேண்டிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை அறையில் உட்காந்து கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இடம்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த மாதிரி இடத்துல உட்காந்து நீங்கள் செய்யலாம். இப்போ 5 இதழ்கள் இது இருக்கு இல்லையா? இப்போ என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு இதழை பிரித்து நீங்கள் எடுத்துக்கணும். அந்த ஒரு இதழில் எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்க இல்லையா, இந்த ஒரு இதழ் வந்து நம்ம தனியாக பிச்சு எடுத்தாச்சு. 5ல் 1 வந்து எடுத்தாச்சு.
இப்படி எடுத்து வச்சுட்டு இதில் வந்துட்டு என்ன கலர் பென்னு யூஸ் பண்ணணுன்னா ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம், ரெட் கலர் யூஸ் பண்ணலாம். இதில் வந்துட்டு நீங்கள் சாதாரண பேனாவால் எழுதுனீங்கன்னா இதில் எழுத முடியாது. ஏன்னா அது பூ வந்து ரொம்ப லேசாக இருக்கனால இதில் சரியாக வந்து உங்களுக்கு எழுத முடியாது. ஸ்கெட்சு பயன்படுத்தலாம். ஸ்கெட்சை விட மார்க்கர் பெஸ்ட் என்ன கேட்டால். நான் வந்து இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணேன்னா மார்க்கர் வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த இதழில் வந்துட்டு சென்டரில் உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அது ஒரு வரியில் எழுதலாம், இல்லைன்னா ஒரு வார்த்தையாக எழுதலாம். கடன் பிரச்சனைனா கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். பணம் வேணும்னா எவ்வளோ பணம் வேணுமோ 5 லட்சம் வேணும், கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக. ஏன்னா சின்ன பூ இல்லையா, இதில் எவ்வளோ எழுத முடியுமோ அவ்வளவுதான் நீங்கள் எழுத முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் எழுதிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். இந்த மாதிரி இந்த இதழில் சென்டரில் வந்துட்டு எழுதணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ப்ளூ கலர் பென்னால் எழுதி காமிச்சிருக்கேன். கிளியராக தெரியுதான்னு தெரியல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிளுக்காக வேண்டி எழுதி காமிச்சிருக்கேன். இது வந்துட்டு ஒரு இதழில் எழுதுனது. இந்த மாதிரி அதில் இருக்க பேலன்ஸ் 4 இதழையும் எடுத்து தனித்தனியாக இதே மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஒரு ஒரு இதழ்கள் நீங்கள் எடுத்து பண்ணும் போதும் எத்தனை நாள் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அத்தனை முறை அந்த மந்திரத்தை சொல்லி இந்த கோரிக்கை அதில் எழுதணும். முத இதழுக்கு நீங்கள் 5 நாட்கள் செய்கிறீங்கன்னா 5 தடவை அந்த மந்திரத்தை சொல்லி இந்த ரீசன் எழுதணும். அதே மாதிரி இரண்டாவது இதழ் எடுத்து பண்ணும்போது மறுபடியும் 5 முறை அந்த மந்திரத்தை சொல்லி இந்த ரீசனை எழுதணும். இப்படி 5 இதழுக்கும் மந்திரத்தை ஒரு ஒரு முறையும் சொல்லி அந்த ரீசனை வந்து அதில் எழுதணும். புரிஞ்சுதுங்களா? இப்படி வந்துட்டு டெய்லியும் நீங்கள் செய்யணும். டெய்லி ஒரு செம்பருத்தி பூ எடுத்து டெய்லியும் ஒரு ஒரு இதழாக எடுத்து அதில் எத்தனை முறை அந்த மந்திரத்தை சொல்லணுமோ அத்தனை முறை சொல்லி இந்த ரீசனை வந்து எழுதணும். ஸோ வந்து இதை வந்து ரொட்டீனாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த எத்தனை நாள் நீங்கள் கேட்டு செய்கிறீங்களோ அத்தனை நாட்களுக்குள்ளேயே நீங்கள் எதை நினச்சி கேட்டிங்களோ அதற்குண்டான ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதில் வந்து கண்டிப்பாக கேட்டிருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு இதழ் எடுத்தனால இதில் வந்து 4 தான் இருக்குது. இப்படி ஒரு ஒரு இதழாக எடுத்து எடுத்து நீங்கள் பிரித்து அதை எழுதி வைக்கணும். இதை எழுதி வச்சதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு துணி மேலே துணியில் ஏதாவது கட்டி நீங்கள் வைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு முறையில் அதை நீங்கள் சேர்த்து சேர்த்து வச்சுக்கலாம். டெய்லி எழுதுறதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு கடைசியில் அந்த 5 நாட்களோ அல்லது 7 நாட்களோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்துட்டு கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுறணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே இதை நீங்கள் செய்ய வேண்டாம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. அது மாதிரி டைமிங்ஸ் வந்து எப்போ எழுதலாம்னா காலைல எந்திரிச்ச உடனே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு எழுதலாம். அப்படி இல்லைன்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். ஸோ இவ்வளவு தாங்க மெத்தட். கண்டிப்பாக இந்த முறைக்கு செம்பருத்தி பூ தான் பயன்படுத்தணும். நான் சொன்ன மாதிரி சிவப்பு அல்லது வெள்ளை கிடச்சதுன்னா பரவாயில்லை. சப்போஸ் கிடைக்கலனா வேறு கலர் பூவாக இருந்தாலும் பரவாயில்லை. எல்லோலாம் உங்களுக்கு இருக்கும், இல்லை பிங்க் வந்து கிடைக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. அதுலேயும் வந்துட்டு நீங்கள் 5 இதழ்கள் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்லை. அதுதான் வந்து நமக்கு தேவையே. சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மிராக்கிள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி முறைகள் எல்லாம் நம்ம செய்யும் போது நம்பிக்கையோடு வந்து செய்யணும்.
வெளிநாடுகள்லாம் வந்துட்டு இந்த முறையை வந்துட்டு ரொம்ப நம்பிக்கையோடு வந்து செய்வாங்களாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சு பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட சகோதரிகள் கூட பல பேரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முறையாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நீங்களும் கூட நம்பிக்கையோடு இந்த முறைகள் எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது நிச்சயம் ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்குங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.